ஸோ ஹாய் கைஸ், நான் சண்முகம். இப்போ வந்திருக்க இடம் வந்து திருவெற்றியூரில் இருக்க பா ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மன் திருக்கோயில், சரிங்களா? இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் எப்பயுமே சாயந்தரம் ஒரு வாடா கிளம்பி போயிட்டு வந்துடுவோம். மதுரையிலேருந்து மதுரை ரெண்டு மணிக்கு கிளம்புவாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் கோயிலுக்கே வருவேன். ஸோ சாமியை கும்பிட்டுட்டு வாங்க போவோம், வீட்டில் போய் எதாவது சாப்பிட்டு படுப்போம் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, இங்கே தான் தூங்கணும். தூங்கிட்டு அடுத்த நாள் விடிய காலையில் கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படுக்க இங்கே படுக்க வச்சுருவாங்க. நான் முன்னாடி வந்த காலத்துலலாம் இங்கே ஃபேன் இல்லை, எதுவுமே இல்லை. பட் இங்கே ஃபேன்லாம் போட்டு கீழே மார்பிள் டைல்ஸ் எல்லாம் பதிச்சு சூப்பராக இருக்குது. இந்த தீர்த்தத்தோட பேர் வாசுகி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தோட மகிமை என்ன அப்படின்னா வந்து அந்த காலத்தில் மகாபலி சக்கரவர்த்தி மகாபலி சக்கரவர்த்தி ஒருத்தர் இருந்தார். அவரோட ராஜா அந்த காலத்தில் வந்து ஐ மீன் அவர் ராஜாவாக இருந்த காலத்தில் வந்து ஊரில் இருக்க எல்லா மக்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் தெம்பா சூப்பராக இருந்தாங்க. இதை வந்து அவருக்கு அவர் நினைச்சாரா இல்லை ஊர் மக்கள் அப்படி நாரதர் நினைச்சாரான்னு தெரியல, தன்னை ஒரு கடவுளாக நினைக்கிறாரு அவரு. எல்லாரும் நல்லா இருந்தோடனே இவருக்கு கடவுளுடைய நம்பிக்கை வரல, அப்புறம் இவரே கடவுளாயிட்டார் என்னன்னு சொன்ன சொன்னோடனே நேராக சிவன்கிட்ட போய் சொல்றாரு. அப்புறம் உடனே சிவன் வந்து என்ன சொல்றாரு, போன அது போன இவனோட போன ஜென்மத்துல என்னோட தூண்டாமணி விளக்க இவன் வந்து தோண்டிட்டான், அதனால பெரிய ஒரு புண்ணியத்துக்கு ஆளாயிட்டான், அதனால இந்த ஜென்மத்துல என்னால் அவனை வதைக்க முடியாது வதைக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு சும்மா இருந்திருக்கலாம். ஆனால் நாரதர் என்ன நேராக விஷ்ணுகிட்ட போய் சொல்றாரு. விஷ்ணு என்ன பண்றாரு, நேராக கிளம்பி வந்து இந்த மாதிரி எனக்கு பூமியில ரெண்டு அடி நிலம் வேணும்னு கேட்குறாரு. இப்போ ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவோம். இந்த பிள்ளையார் இருக்காரு பார்த்தீங்களா, பிள்ளையாரை கும்பிட்டுட்டு பின்னாடி இப்போ பிள்ளையார் இருக்காரா, பிள்ளையாரை கும்பிட்டுட்டு இந்த நாக புத்தர் இங்கே வந்து முட்டையும் உப்பு வாங்கினது முப்பை முன்னாடி கூட்டிட்டு முட்டை எங்கள் வைப்பாங்க. அந்த இருக்காங்க பாத்தீங்களா பாட்டி என்னை பயமுறுத்தி விட்டாங்க, உள்ள பாம்பு இருக்கு முட்டையை வைக்காத பொறுமையாவை அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விட்டாரு. எனக்கு என் சைடு போகவே பயமாயிருச்சு. அந்த நாகப்புற்றுக்கு ஒரு கதை இருக்குது, அதையும் சொல்கிறேன். இப்போ போவோம் அகஸ்திய விநாயகர். அது என்ன அகஸ்திய விநாயகர்னா, அகத்திய பெருமான் கைலாயத்துக்கு போகிற வழியில விநாயகரை கும்பிட்டுட்டு போனார். அதுல இருந்து அகஸ்திய பெருமான். இதோட உலக்கையா வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கோயில் சன்னதிக்கு பின்னாடி பாருங்க, சின்ன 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 கல்லா இருக்கும். அதுக்கெல்லாம் எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த அந்த இதை வச்சு நம்ம வேண்டுதல் வைக்கும் போதோ இல்லை எதாவது வேண்டுற போதோ நேராக சாமிக்கு போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி சாமியை கும்பிட்ற மக்களோட ஐதீகம். இந்த உலக்கைக்கெல்லாம் என்னடா கதை அப்படின்னா, அந்த வேண்டுதல் தான் நிறைவேறிச்சுன்னா சாமிக்கு வந்து உலக்கையும் இதுவும் அந்த குத்துறதும் வாங்கி வச்சுட்டு போவாங்க, உலக்கையும் உழுக்கையும் வாங்கி வச்சுட்டு போவாங்க. ஓகே, பேக் டு ஸ்டோரி போயிடும். ஸோ என்ன பண்ணுறாரு, விஷ்ணு பகவான் தேடி இருந்தா, இந்த மாதிரி ரெண்டு அடி இடம் வேணும்டா கேட்குறாரு நம்ம மகாபலி சக்கரவர்த்தி. உடனே அவரை நீங்கள் எடுத்துக்கிங்க சாமின்னு சொன்னோடனே இவர் பெரிய ராட்சச விஷ்ணுவாகி ரெண்டு அடி வைக்கிறார், மொத்த பூமியும் முடிஞ்சிருது. இன்னும் ஒரு அடி எங்கே வைப்பேன்னு சொன்னோன்னே என் தலையிலே வைங்க, என்னைய எடுத்துக்கங்க, என் இடத்த எடுத்துக்கோன்னு சொன்னோடனே தலையில வைக்கிற பூமிக்குள்ளே போய் மான்றாரு, ம வதம் செஞ்சுறாரு விஷ்ணு பகவான். இதை பார்த்த தர்ம தேவதை செம்ம கோவம் வந்துடுது. ஏண்டா நல்லவனை பூரா கொல்றதே உனக்கு வேலையா போச்சுன்னு சொல்லிட்டு பழைய திரும்பி வந்து ஒரு சாபம் விட்டுறாங்க. முதல் சாபம் எங்கே விட்டாங்கன்னா நம்ம மகாபாரதத்தில் எனக்கு தெரிஞ்ச முதல் சாபங்கிறப்போ மகாபாரதத்தில் கர்ணனை கொல்றாங்க விட்டுருப்பாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து சாபம் விட்டுறாங்க. சாபம் விட்டோடனே ஒரு காலில் வந்து புற்று மாதிரி ஒரு நோய் வந்துடுது, சரிங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, அதை எப்படா டீல் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு கோயில் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பார்க்கும்போது பைரவர் சாமி இருக்காரு. Okay ma'am, back to story போயிடுவோம். ஆ இந்த மாதிரி புற்று மாதிரி நோய் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுறாங்க காலில். உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நேராக சிவபெருமான்ட்ட போய் இந்த மாதிரி சாபம் விட்டாங்க, விமோச்சனம் சொல்லுங்கன்னொடனே, இந்த இத்தனை த ஒம்பது இருபத்தோரு சிவஸ்தலத்துக்கு எங்கே போங்க அப்படிங்கிறாரு. இவர் போயிடுறாரு. கடைசி ஸ்தலமாக திருடான சிவன் கோயிலுக்கு வந்திருக்காரு. ஸோ அங்கே சிவன் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி திருவொற்றியூர்ல ஒரு சிவன் கோயில் இருக்கு, அங்கே வந்து வாசுகி தீர்த்தம் இருக்கு, குளம் குளம் இருக்கு, அங்கே நீராடிட்டு சாமியை கும்பிட்டு சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நேராக வந்து பண்றது சரியா போயிடுது. இந்த அளவுக்கு இந்த கோயிலுக்கு வந்து ஸ்பெஷல் இருக்கு. அதையும் தாண்டி இந்த அம்மனை வந்து நம்ம அம்பாலா பார்க்காம மருத்துவச்சியாவும் பார்க்கறாங்க. ஏன்னா சின்ன பூச்சிக்கடி என்ன இது வந்தாலும் சரி, இங்க வந்து குளத்துல ப குளிச்சுட்டு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு காலைல அம்மனோட தீர்த்தத்தை தெளிச்சா அந்த அந்த குணம் சரியாயிடுது, அந்த நோய் சரியாயிடுது, விஷக்கடிக்கான தீர்வு கிடைச்சதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அம்மனை வந்து மருத்துவச்சின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. சரிங்களா? தீராத நோயா இருக்கட்டும், குழந்தை வரம் வேணுமா இருக்கட்டும், ஆஹ் இப்போ குழந்தைக்கு பேச்சு வரலைன்னா அந்த பாம்பு அந்த இது புற்றுல போய் தொ தொட்டில் கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அம்மனுக்கு வந்து நிறைய ஸ்பெஷல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அம்மன் வந்து ஒரு டாக்டராகவே தான் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த கோயிலுக்கான பிரதிஷ்டையும் இருக்கு, அவ்வளோ ஸ்பெஷல் இருக்கு இந்த கோயிலுக்கு. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே பார்த்துட்டோமா, கோயிலுக்கு வெளியே எப்படி இருக்குங்கிறத ஒரு வேகமாக ஒரு கிளிம்ஸ் பார்த்துருவோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா பாய்.